ஹரி ஓம் மகா காளி. சில பல மாதங்களுக்கு முன்பாக நம்மை பாதிக்கும் மறைமுக பாவங்கள் எனும் தலைப்பிலான ஓர் உரையினை அன்பர்களுக்கு வழங்கியிருந்தோம். அந்த உரைக்கு அண்மையில் ஓரிருவர் தங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்டுகளாக பதிவு செய்திருக்கிறார்கள். நான் இன்றுதான் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பார்க்கிறேன். நீங்கள் சொல்வது உண்மை. எனது அண்ணன் வயது அறுபது, எனக்கு ஐம்பத்தி ஏழு. அண்ணன் இது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் குடிசை வீட்டில் இருக்கும்போது தெருநாய்கள் வீட்டினுள் புகுந்து உணவை தின்றுவிடும். அதனால் அவன் அவற்றை கழுத்து சுருக்கு மாட்டி மரத்தில் தொங்க விடுவான். எனது அம்மா கதறி அழுவாள், பாவம் செய்யாதே என்று. இன்று என் அண்ணன் முப்பது வருடம் முன்பு நடந்த விபத்தில் தலை அடிபட்டு பாதி நினைவுகள் அழிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் அம்மா இப்பொழுதும் இருக்கிறார். வயது எண்பத்தைந்து. செய்த பாவம் என்று அழுகிறார். இது சத்தியம், உண்மை. மற்றொரு அன்பர் வழங்கியிருக்கிற அனுபவ வாக்கு. ஐயா வணக்கம். நான் இங்கே இதை பதிவு செய்ய என் மனம் சொல்கிறது. இது சரியா தவறா தெரியவில்லை. சரி, விஷயம் இதுதான். என் பெரியப்பா ஹோட்டல் கடை நடத்தி வருகிறார். ஒரு நாள் பள்ளி விடுமுறை நாளில் சென்றேன். கடைவாசலில் ஒரு நாய் ஏதோ மோப்பம் பிடித்துக் கொண்டிருந்தது. என் பெரியப்பா ஒரு விறகு கட்டையினால் அடித்து விட்டார். பலத்த அடி விழுந்தது. அது இரண்டு நாள் இருக்கும். வலியிலால் துடித்துக் கொண்டிருந்தது. பிறகு இறந்து போனது. இது நடந்து இருபது ஆண்டுகள் இருக்கும். ஏனோ என்னில் தோன்றியது, பெரியப்பா மகன், அதாவது என் அண்ணன், விபத்தில் காலமானார். அவர் வயது பத்தொன்பது. இதற்கு அது காரணமாக இருக்கலாம் என்று என் மனதில் தோன்றியது. நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நிகழ இருக்கிறது, எது மாதிரியான வெற்றி முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது, என்ன மாதிரியான எச்சரிக்கைகள், துன்ப துயரங்கள் எதிர்கொள்ள இருக்கிறோம், முன்னெடுத்திருக்கிற செயல் முன்னேறுமா, வெற்றியடையுமா, பின்னடைவை சந்திக்குமா என்பதையெல்லாம் முன்னோர்கள் நிமித்தங்கள் வாயிலாக தங்களுடைய செயலுக்கான பலாபலன்களை முன்பே உறுதிப்படுத்தி கொண்டார்கள். ஏதோ ஒரு சம்பாசனை நடந்து கொண்டிருக்கிற போது, ஒரு நல்ல விஷயத்தை குறித்து பேசி பேசிக்கிட்டு இருக்கிற போது, நாலு வீடு தள்ளி இருக்கிற ஒரு குடிசையில ஏதோ ஒரு குழந்தை சட்டுன்னு விழுந்து அந்த தாய் வந்து ஐயோயோ அப்படின்னு கத்துனான்னா அது வந்து அபநிமித்தம்னு எடுத்துப்பாங்க. அப்பா பேசுறத நிறுத்து, நிமித்தம் சரியில்லை அப்படின்னு நிறுத்திடுவாங்க. இந்த நிமித்தங்கள்ல வந்து அபநிமித்தம் சுப நிமித்தம்னு ரெண்டு வகை உண்டு.
கெட்டதை எச்சரிக்கக்கூடிய நிமித்தங்கள், நல்லதை முன்மொழியக்கூடிய நிமித்தங்கள். இந்த நிமித்தங்கள்ல பெரிய ஞானம் முன்பொரு காலங்களில் இருந்திருக்கு. நிமித்தம் வேறு, சகுனம் வேறு. இந்த நிமித்தங்களை பல்வேறு வகையில முன்னோர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். ஒரு நிமித்த குறி பலமுறை சரியாக நிரூபணமானால் அது ஒரு நிரந்தர சொல்லாக, நிரந்தர வாக்கியமாக நிலை பெற்றுவிடும். தட்டான் பறவை தாழ பறந்தால் மழை வரும் அப்படின்னு ஒரு நிமித்த வாக்கு. இதை சகல ஜனங்களும் பயன்படுத்துவாங்க. இந்த நிமித்தம் ஒரு ரகசியம் கிடையாது, பொதுவெளிக்கு வந்து விட்டது. கிராமப்புறங்களில் வயல்வெளிகளில் கூட்டமாக விவசாயிகள் பாடுபட்டு கொண்டிருப்பார்கள், ஏழு ஏறு உழுவார்கள், தோட்ட வேலை செய்வார்கள். திடீர்னு ஒரு இறுக்கம் ஏற்படும், காற்றுல வெப்பம் அதிகரிக்கும், ஒரு புழுக்க உணர்வு வரும். பெருமளவு கூட்டமாக தட்டான்கள் அப்படியே மொய்க்கும், ஒரு ரீங்காரம் விட்டவாறு அப்படியே பறக்கும், கீழே இறங்கி இறங்கி பறக்கும். என்ன அப்படி தட்டான்லாம் ரொம்ப தாழ பறக்குது, அநேகமாக ராத்திரி மழை பொழியும் போல இருக்கு என்று அனுமானிப்பார்கள். அதுபோல அந்த அன்றைய இரவு கனமழை ஏற்படும். எறும்புகளெல்லாம் திடீரென்று கூட்டமாக தங்கள் கூட்டில் கூட்டில் இருந்த முட்டைகளை வாயில் கவ்விக்கொண்டு மேடாக ஏறுகிற போது எறும்பு முட்டை தூக்கி கொண்டு திட்டை ஏறினால் தப்பாது மழை பொழியும்னு ஒரு வாக்கு. கூரை வீடுகளில் வசிக்கக்கூடிய ஜனங்கள் திடீர்னு அந்த கூரை வீடுகளில் ஏதேனும் ஒரு அடிப்பொந்திலிருந்து கூட்டமாக பெருமளவு எறும்புகள் வெளிப்படும். பார்த்தா எல்லா எறும்பினுடைய வாயிலும் வெள்ளை நிற அதனுடைய முட்டைகளை சுமந்தபடி மேடான இடத்துக்கு பயணிக்கும். என்ன எறும்பெல்லாம் வெளியில வந்துட்டே, கனமழை ஏற்பட்டு பூமி குளிர்ந்து நீர் நிற்க போகுதுங்கிற ஒரு நிலவரத்தை அது சொல்லும். பாம்புகள் கூட்டமாக வெளியேறுகிறது. திடீர்னு நிறைய பாம்பு நடமாட்டம் கூட்டம் கூட்டமா தெரியுது. பூகம்பம் ஏற்பட போகிறது என்பதின் முன்னறிகுறி. பறவைகள் கூட்டமாக வெளியேறுகிறது. ஏதோ அந்த பகுதியில் ஒரு பெரும் துர்நிகழ்வு, ஆபத்து நேர இருக்கிறது என்பதின் அறிகுறி. சிலந்திகள் ஒன்றோடு ஒன்று சண்டையிட்டுக் கொள்கிறது. புயல் வர இருக்கிறது என்பதின் முன் அறிகுறி. இப்படி தன்னை சூழ்ந்திருக்கிற ஜீவராசிகளிடம் இருந்து சில சகுனங்களை பெற்றார்கள். நிமித்தங்கள் என்பது ஒரு பொதுவான நிலை. ஜீவராசிகள் மூலம், பட்சிகள் மூலம் பார்க்கப்பட்ட நிமித்தங்களை சகுனங்கள் என்று வரையறுத்தார்கள். அந்த சகுனங்கள் பலவாறு இருக்கும். அந்த சகுனங்கள் குறித்தான ஒரு பெரும் அறிவு, பெரும் ஞானம் இதெல்லாம் இப்ப இல்லாமலே போய்விட்டது. காரணம், இந்த பட்சிகளை வைத்து சொல்லப்பட்ட சகுனங்கள் ஒரு நூறு இருக்கும். அந்த நூறுக்கான பட்சிகள் இன்றைக்கு இல்லை, பறவைகள் இல்லை. நிமித்தங்கள்ல வந்து இன்றைக்கும் ஜனங்களுக்கு நன்கு தெரிந்த ஒன்று, ஒரு சுப நிகழ்வுக்காக, ஒரு வெளியூர் நிகழ்வுக்காக வீட்டிலிருந்து புறப்பட்ட ஒரு மானுடன் எதிரே ஒரு சவ ஊர்வலத்தை, பிரேத ஊர்வலத்தை எதிர்கொண்டால் அது ஒரு நற்குறி, அது ஒரு நற்செய்தி, நல்ல சகுனம், நல்ல நிமித்தம்னு எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் சகல ஜனங்களுக்கும் தெரியும் இன்னைக்கும். இந்த நிமித்தங்கள் யாருக்கு மிக சரியாக கிடைக்கிறது? எவர் ஒருவர் நன்னெறியான வாழ்க்கையை நடத்துகிறாரோ, தெய்வ பக்தி மிகுந்து தெய்வ சிந்தனைகள் மிகுந்திருக்கிறாரோ, அவர்களை தெய்வ தேவதைகள், எச்சினை சக்திகள் ஒரு பொழுதும் கைவிடுவதில்லை, காப்பாற்றுகிறது. தங்களால் மானுடர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய பல ரூபங்களில் அவர்களை தடுத்தாட்கொள்கிறது, எச்சரிக்கைப்படுத்துகிறது. ரொம்ப நுணுக்கமா நீங்க யோசித்து பாருங்க. ஒரு பயணம்னு புறப்படுவீங்க, உங்க வீட்டு நிலையை தாண்டுகிற போது உங்களுடைய சட்டையோ வேட்டியோ புடவையோ அந்த கதவுல ஏதேனும் ஒரு நாதாங்கியில, தாப்பால்ல, இல்லை கதவுக்கு கீழே கதவு அசையாமல் நிற்பதற்கு போடப்பட்டிருக்கிற ஒரு சின்ன தடுப்புல நம்முடைய உடை சிக்கி நம்ம பயணத்தை அப்படி நிறுத்தும். நம்ம அடுத்தடி எடுத்து வைக்க முடியாது, சட்டை மாட்டிக்கும். வீட்டில் பெரியோர் இருந்தால் சொல்லுவாங்க, என்னப்பா போகும்போதே தடுக்குது, ஒரு நிமிஷம் உள்ளே வந்து உட்காந்துட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போ என்று சொல்வார்கள். ஆனால் வயதில் இளையவர்கள் என்ன செய்வாங்க, வீம்பா, ஆமாம் இதே வேலை உனக்கு அப்படின்னு அவர்கள் சொல்லை தடுத்து விட்டு மீறி அந்த பயணத்தை செய்வார்கள். சென்ற காரியம் இழுபறியாக இருக்கும், வம்பு வழக்கா மாறி இருக்கும், அல்லது ஏதேனும் காரணம் இல்லாமல் ஒரு காலிலோ கையிலோ அடிபட்டு இரத்த காயம் ஏற்படும். ஏதோ ஒன்று நடந்திருக்கும், அல்ல போன காரியம் நடக்காதுங்க, இந்த நாலு மாதம் கழிச்சு வாங்கன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பேப்பரை தூக்கி எறிஞ்சு வீட்டுக்கு அனுப்புவான்.
வீட்டில் திரும்பி வந்து ரொம்ப ஆற்றாமையோடு பொத்துன்னு உட்காரும்போது அதே பெரியவங்க சொல்லுவாங்க, நான் பேர் சொன்னேன்னா விட அவசரமாக போவாத, தடுக்குது, ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போன்னு சொன்ன கேட்டியா, இப்போ போய் என்ன ஆச்சு பாரு அப்படிம்பாங்க. அந்த மனையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சக்தி, இந்த கணம் நீ புறப்படாத, பயணிக்காத, இந்த நொடியில பயணத்தை தொடங்கினால் அந்த பயணம் சுகமாக இருக்காது, நின்று போன்னு தடுக்குது. அந்த தேவதா சக்திக்கு மதிப்பு கொடுத்து அந்த நேர கோபதாபத்தை காட்டாம ஏதோ ஒன்று நம்ம செய்த புண்ணியம் நமக்கு நல்லது சொல்லுது, தடுக்குது அப்படின்னு மரியாதை கொடுத்து ஒரு நிமிடம் அமர்ந்து நகர்கிற போது எங்கேயோ காத்திருந்த அந்த தோஷம் நகர்ந்து விடும். எத்தனையோ பேர் இந்த டிராஃபிக்கில் போலீஸில் மாற்ற நபர்கள் அப்புறமா யோசிச்சு சொல்லுவாங்க, இன்னைக்கு ஆனால் எனக்கு போகும்போதே ஒரு மாதிரி ஏதோ ஒன்று ஒரு சகுனம் சரியில்லைங்க, கரெக்டாக இன்னைக்கு போலீஸ் பிடிச்சி எனக்கு ஐநூறுரூவா ஃபைனுங்க அப்படிம்பாங்க. இந்த சகுன சாஸ்திரத்தில் ஆதி காலத்தில் என்ன எழுதியிருக்கிறாங்க, ஒரு சுப பயணமாக வீட்டிலிருந்து வெளியே வருகிற போது எதிரே கோடாரி, மண்வெட்டி, அரிவாள், கடற்பா கடற்பாறை இது போன்ற ஆயுதங்களோடு வரக்கூடியவர்கள் எதிர்பட்டால் அந்த பயணத்துக்கு தடை, அந்த பயணத்தை நம்ம தொடர்வது முடிவு சுபமாக அமையாதுன்னு எச்சரித்திருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கு இத்தகைய ஆயுதங்களோடு புழங்குபவர்கள், எதிர்படுபவர்கள் அரிதிலும் அரிது. ஆனால் இன்றைக்கு எவை எதிர்படும்? ஒரு கோடாரி என்பது மரம் வெட்டக்கூடியது, மண்வெட்டி என்பது மண்ணை வெட்டக்கூடியது. இப்படியான இந்த ஆயுதங்கள் இன்றைக்கு இயந்திர வடிவம் பெற்றுவிட்டது. ஒரு பொக்லைன் இயந்திரம், அது மாதிரி கனரக இயந்திரங்கள், ஒரு கட்டடத்தை இடிக்கக்கூடியது, ஒரு மரத்தை வேரோடு பிடுங்கி சாய்க்கக்கூடியது. இப்படியான இந்த இயந்திரங்கள் ஒரு சுப பயணமாக நாம் வெளியில பயணிக்க எது முற்படும் போது எதிரே இந்த வாகனங்கள் பயணம் தொடங்கிய ஒரு நிமிடத்துக்குள்ள வந்ததுன்னா நாம் அந்த பயணத்தை நிறுத்தி மறுபடியும் சில நிமிடங்கள் தாமதித்து விட்டு ஒரு கோயிலுக்கு சென்று ஒரு தேங்காய் சூடம் செலுத்தி விட்டு மேற்கொண்டு அந்த பயணத்தை தொடங்கணும். சகுனத்தில் பல உயிரினங்கள் சார்ந்த சகுனங்கள் இருக்குன்னு சொன்னா அதுல சர்ப சகுனம்னு தனியா இருக்கு. இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று சண்டையிடுகிறது, இதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டால் அது ஒரு துர்பாக்கியம்னு சொல்றாங்க. நண்பர்கள் விரோதி ஆவார்கள் என்று சொல்கிறார்கள் இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு. அதுவே இரண்டு பாம்புகள் இணை சேருவது, இணை சேருவதற்காக பின்னி பிணைந்து நடனம் ஆடுகிறது. அதை பார்க்க நேர்ந்தால் அதிர்ஷ்டம் தேடி வரும்னு சொல்றாங்க. ஒரு பாம்பு மற்றொரு பாம்பை உணவாக உட்கொள்கிறது. அது மாதிரி ஒரு காட்சியை பார்க்க நேர்ந்தால் வறுமை ஏற்படும்னு சொல்றாங்க. இது மாதிரி இந்த சர்ப சகுனங்கள் ஒரு காலத்தில் ரொம்ப தேவைப்பட்டது. கிராமப்புறங்களில் இப்படியான காட்சிகள் ரொம்ப எளிது. சர்ப்பங்களை பார்ப்பது நகரை விட கிராமப்புறங்களில் அதிகம். அந்த வாய்ப்பு அவர்களுக்கு தான் அதிகம். ஒரு நாகம், ஒரு பாம்பு மரம் ஏறுகிற காட்சியை பார்த்தால் பார்ப்பவனுடைய வாழ்க்கைக்கு அதிகாரம் வரப்போகிறதுன்னு அர்த்தம். அதுவே ஒரு பாம்பு மரத்திலிருந்து கீழ் இறங்குவதை பார்த்தால் பார்ப்பவரிடம் இருக்கும் அதிகாரம் பறிபோக போகிறதுன்னு அர்த்தம். ஒரு நல்ல பாம்பு நாம் பார்க்கிற நேரம் நம்மை பார்த்து படமெடுத்து ஆடியது என்றால் மிகப்பெரிய செல்வ செல்வாக்குகள் வரப்போகிறதுன்னு அர்த்தம். அது ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க. நம்மை பார்த்ததும் படம் எடுத்து ஆடுகிறது என்றால் அந்த படத்தை நாம் பார்த்தால் கையெடுத்து வணங்கினால் ஒரு மிகப்பெரும் அதிர்ஷ்டம் ஏற்படும். நகர்ப்புறங்களில் வசிப்பவர்களுக்கு நாகங்களுடைய தரிசனம் ரொம்ப குறைவு. நமக்கு அதிக தரிசனம் கிடைக்கக்கூடிய ஒரு பட்சி, ஒரு பறவை என்பது காக்கை தான். இந்த காக்கை சகுனங்கள்ல ரொம்ப முக்கியமானது. நாம் ஒரு பயணமாக வெளியே வருகிறோம், தூரத்திலிருந்து ஒரு காக்கை நம்மை நேர்கொண்டு வந்து சட்டுன்னு விலகி போகிறது. என்னடா ஒரு காக்கா அப்படியே வந்து நெத்தியில மோதி இருக்கும் போல இருக்கு, தலையில அடிச்சிருக்கும் போல இருக்கு, அப்படியே நேரா வருது அப்படின்னு சொல்றாங்கல்ல. அது போன்ற ஒரு அனுபவம் ஏற்பட்டால் அந்த பயணம் வந்து உகந்ததல்ல, அது ஒரு ஆபத்து நிறைந்த பயணம் என்பதற்கான சகுனம். அதுபோல ஒரு பயணத்தின் போது காக்கைகள் நம்முடைய இடப்பக்கத்தில் ஓசை எழுப்பி அந்த ஓசை நின்றதும் நம்முடைய வலப்பக்கத்தில் அதுபோல காக்கா கரைந்தால் நாம் செல்கிற பயணத்தில் கைப்பொருள் தொலையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, எச்சரிக்கை என்கிற அர்த்தம். நம்முடைய பயண நேரம் நாம் வெளியே வருகிற போது ஒரு காக்கை தன் கூடு கட்டுவதற்கான குச்சியை தன் அலகினால் சுமந்து கொண்டு பறந்தால் அல்லது அந்த அலகோடு அவை அமர்ந்திருப்பதை பார்த்தால் நமக்கு அதிர்ஷ்டம் கூடி வருகிறது என்று பொருள். அதே போல அந்த காக்கை தன்னுடைய குஞ்சிக்கு உணவு ஊட்டுவதை நாம் கண்கொண்டு பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தால் அதுவும் பேரதிர்ஷ்டம் என்பதற்கான ஒரு அடையாளம். நாம் பயணிக்கிற போது ரொம்ப பேர் என்ன செய்யறாங்க, பூனை வந்து குறுக்க ஓடுனா அச்சப்படுறாங்க. குறுக்க ஓடுனா அச்சப்பட வேண்டியதில்லை.
நம்மை நேர்கொண்டு நேராக நமக்கு எதிராக ஓடி வந்தால் அந்த பயணம் சிறப்பாக இருக்காது. அது ஒரு துரதிருஷ்டமான பயணம்ங்கிறத எடுத்துக்கொள்ளலாம். இரவுல வந்து கரும் கருத்த நிற பூனையை நாம் தரிசிக்க வாய்ப்பு ஏற்பட்டால் அது ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க. எதிர்பாராம ராத்திரி திடீர்னு பார்க்குறோம், ரெண்டு கண் விழி மட்டும் தெரியுது, பார்த்தா அது ஒரு கருப்பு நிற பூனை அப்படி போகுது வருதுன்னு ராத்திரியில் நம் பார்வையில் அந்த கருப்பு நிற பூனை தென்பட்டால் அது ஒரு நல்ல காலம், நல்ல நேரம், நல்ல செய்தின்னு எடுத்துக்கணும். பூனையை பொறுத்த வரைக்கும் நாம் பயணம் புறப்படுகிற போது நம்மோடு சேர்ந்து அதுவும் வெளியே நம் திசையிலே போனதுன்னா கூட அதிர்ஷ்டம்னு அர்த்தம். அதுபோல் பூனையிலேயே நிறைய நுணுக்கமான சகுன சம்பிரதாயங்கள் இருக்கிறது. அதுலேயும் ஜனங்களை ரொம்ப தூரம் நம்ம பழக்க பழக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு தெரிந்து கொண்டால் போதும். எழுந்ததும் அப்படி கண் விழித்த போது நேர்கொண்டு பூனையை பார்ப்பது கூடாதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் போதும் இப்போதைக்கு. கண் அப்படி திறக்கிறீங்க, நேராக பூனை உங்க முகத்தில் நிற்கிது, அப்படி ஒரு காட்சி வேண்டியதில்லை. அதுபோல கழுதை, நாம் ஒரு சுப செய்தி பேசி கொண்டிருக்கிற போது கழுதை கனைக்கிறது, அந்த ஓசை கேட்டால் அது ஒரு சுப வாக்கு. சில பல சகுனங்கள் சொல்கிற போது அதிகமாக நாம் பழகுகிற ஒரு ஜீவராசி நாய். நாம் பயணிக்கிற போது, வீட்டிலிருந்து புறப்படுகிற போது நம் வீட்டு நாயோ தெருநாயோ ஒரு செருப்பை கவ்விக்கொண்டு வந்தால் பேரதிர்ஷ்டம் என்று சொல்கிறார்கள். நாம் பயணிக்கிறோம், ஒரு ஒரு இடத்துலேருந்து வெளியில வரோம், ஒரு நாய் நம்மளை பார்த்து ரொம்ப உக்கிரமாக குலைக்கிறது. அப்படி குலைக்கிறத வந்து அந்த வீட்டு உரிமையாளரோ மற்றவர்களோ அல்லது நாமளே அதை கம்பு கொண்டு அடித்து விரட்டினாலும் நாலடி தள்ளி போய் மிகவும் உக்கிரமாக குறைக்கிறதுன்னா அந்த பயணம் கூடாதுங்கிற எச்சரிக்கையை அது கொடுக்குதுன்னு சொல்றாங்க. நாம் பயணம் புறப்படுகிற போது ஓடி வந்து நம் காலை நக்கினால் அது நல்ல அம்சம் என்று சொல்கிறார்கள். அதுபோல அது ஒரு மாமிச துண்டை வாயில் கவ்வியபடி ஓடி வந்தாலும் நல்ல அம்சம் என்று சொல்கிறார்கள். பலருடைய வாழ்க்கையில சில எதிர்பாராத துர்நிகழ்வுகள் நடந்திருக்கும். ஸ்கூல்ல எஸ்கர்ஷன் போறாங்கன்னு அனுப்பி வைப்பாங்க. அங்க போன இடத்துல எதிர்பாராத ஒரு விபத்துல ஓரிரு பிள்ளைகள் இறந்து போவார்கள். விளையாட்டுகளில் ஈடுபட்டாங்க, ராட்டினம் சுத்தினாங்க, அந்த கயிறு அழு அருந்து விழுந்து ரெண்டு பிள்ளைகள் இறந்து போனார்கள். இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால வெளியூர் போன ஒரு புள்ள திரும்பி வராமல் போய்விடுவான். அந்த வீட்டார் வந்து அந்த நிகழ்வுக்கு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பிலிருந்து என்ன நடந்ததுன்னு யோசித்து பார்த்தாங்கன்னா, அப்படி போகணும்னு முடிவெடுத்த போது அந்த வீட்டில் பலரும் வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பையன் ஒத்த காலில் நின்று பொய்யே அவன்னு சாதிச்சுட்டு போயிருப்பான். ஏதோ ஒரு வகையில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தேவதா சக்திகள் தடுக்கும். ஆனால் விதி அவனை விடாமல் விரட்டி இருக்கும். சில பல திருமண முறிவுகள், விதவையாகும் நிலை, விவாகரத்து பெறும் நிலை, இது மாதிரியான சூழல்லாம் ஏற்படுதே. அவர்களுடைய வாழ்க்கையிலையும் சில விஷயங்களை ஆய்வு செய்து பாருங்க. அவங்களே மிக ஆழமாக நுணுக்கமாக யோசிக்கிற போது அந்த திருமணத்துக்கான அமைப்பு ஏற்படும் போதே சில பல சகுனங்கள் தடுத்திருக்கும். அதை மீறி செஞ்சிருப்பாங்க. அண்மையில் ஒரு பையன் அடியனோடு பேசுகிற போது சொன்னா, ஐயா என்னுடைய திருமணத்துக்கு பெண் பார்க்க வீட்டிலேருந்து உறவினர்களோட காரு வச்சுக்கிட்டு புறப்படுறோம், வீட்டில் கரண்ட்டு போயிட்டியான்னா. பல நேரங்களில் சகுனங்கள் வந்து மிக துல்லியமாக பேசியிருக்கிறது பல வீடுகளில். இப்போ அண்மையில் ஒரு சகோதரி எமக்கு ஒரு அனுபவ பதிவை அனுப்பியிருந்தாங்க. அவர்கள் வீட்டில் ஒரு துக்கம் நேர்கிறது, ஒரு மறைவு ஏற்படுகிறது. அந்த மறைவுக்கு முன்பாக என்ன மாதிரி சகுனங்கள் இடம்பெற்றன என்பதை அவங்க ஒரு குரல் பதிவாக தந்திருக்கிறார்கள்.
சில இடத்துல வந்து இந்த மரணம் ஒரு ஆளுக்கு வருதுன்னா நிறைய சிம்டம்ஸ் கூட தெரியும் ஐயா. எங்கள் வீட்லேயே ஒரு துயரம் நடந்தது. ஒரு நாலஞ்சு மாதம் முன்னாடி எங்கள் அண்ணி இறந்தாங்க. அவங்க ஆக்சுவலாக வந்து ரெண்டு மூணு நாள் உடம்பு சரியாமல் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, யார்கிட்டையும் சொல்லாதீங்க சொல்லாதீங்க, உடம்பு சரியில்லை சொல்லாதீங்க சொல்லாதீங்க சொன்னாங்க. சரி அப்படியே வச்சுட்டோம். அப்புறம் டாக்டர்கிட்ட கூட போகல. அப்புறம் அப்படியே கொஞ்சம் பெட்டராக ஆனாங்க. அவங்க அன்றைக்கி ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. அவங்க ஒரு டீச்சராக இருக்காங்க. ஸ்கூலுக்கு கிளம்புனாங்க. போகும்போது என்னோடய அண்ணன் வந்து அந்த ஸ்கூல் பஸ்ஸில் தான் ஏற்றி விடுவார். வண்டி பார்த்தா அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகலை. சரி சொல்லிவிட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வாக்கிங்லேயே போயிட்டு ட்ராப் பண்ண போ போகும்போது எங்கள் அக்கா மாடியிலேருந்து, என்ன இவ்வளோ சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறீங்க, எப்படி உங்கள் ஸ்கூலில் நம்புவாங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்படின்னு கேட்டாங்க. என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும், ட்ரெஸ் பண்ணிட்டு பாரு என் வாட்சு கூட ஓட மாட்டேங்குது, வா ஓடாத வாட்ச் தான் கட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது சிம்டம்ஸ், எங்கள் வீட்டில் அரிசி அன்றைக்கி கெட்டு போனதே இல்லை. நாங்கள் அரிசி மூட்டை வீட்டில் வாங்கி வச்சுருந்தோம். ஓப்பன் பண்ணுறோம் அடுத்த நாள் இப்படி ஃபுல்லாக கெட்டு போயிட்டு இருந்தது. இது மாதிரி எங்களுக்கு ரெண்டு மூணு சிம்டம்ஸ் எங்கள் அண்ணி மரத்தில் மரணத்தில் கிடச்சிது ஐயா. அதெல்லாம் வந்து பெரிய ஆச்சரியம். வாட்ச் நின்று போனது, வண்டி ஸ்டார்ட் ஆக அடுத்தது, அரிசி கெட்டு போனது அப்படிங்கிறது நிறைய சிம்டம்ஸ் காமிச்சு கொடுத்துச்சு ஐயா.
இது போன்ற இந்த சகுனங்கள் குறித்தான இந்த உரை உங்கள் வாழ்வில் ஏதோ ஒரு வகையில் உங்களை புதிதாக வழிநடத்தும். ஹரிவு மகா காளி.